சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யோகாசனம் உலக சாதனை பண்ணணும்னு நான் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு அந்த ஸ்கூல் தாளாளரும் மற்றும் நோபல் வேர்ல்ட் ரெக்கார்டும் சப்போர்ட் பண்ணாங்க. அதையும் தாண்டி பேரண்ட்ஸு, மாணவர்கள் இவங்க எல்லாமே நல்லா நமக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை மிக சிறப்பாக பண்ணி கொடுத்ததுக்கு அனைவர் மற்ற எல்லாத்துக்குமே பேரண்ட்ஸுக்கும் டீச்சர்ஸ்க்கும் ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட்டுக்கும் வேர்ல்ட் ரெக்கார்டுக்கும் மற்றும் நான் சொன்னதுக்காக பத்திரிகையாளர்லாம் வந்திருக்காங்க, அவங்களுக்கும் எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு thanks சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம். என் பேர் ஐயப்பன். ஆ ஆதவன் அகாடமின்னு நான் அகாடமி வச்சுக்கிறேன். என்கிட்டயும் கிட்டத்தட்ட நூறு நூற்றி நாற்பது குழந்தைங்க இருக்கிறாங்க, தனியாகவே கற்றுக்கிறாங்க. அது இல்லாமல் நான் ஸ்கூல்ஸில் நிறையா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால் இதை ஒரு முயற்சியாக எடுத்து பண்ணேன். கிட்டத்தட்ட மேக்ஸிமம் நான் இதில் வந்து வெற்றி பெற்றேன். கூட எல்லா சப்போர்ட்டர்ஸும் இருந்தாங்க. அதனால் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது. அவங்க எல்லாத்துக்குமே எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்ததுனால எல்லாத்துக்குமே ஒரு thanks சொல்லிக்கிறேன். Thank you, நன்றி.
வணக்கம். இன்று அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். அதனால வந்திருந்த அன்னையர்கள் அனைவருக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை நான் கூறிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு என்னுடைய பள்ளியில வந்து நாங்கள் ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தோம். அதுக்காக ஒரு எண்பது குழந்தைங்க வந்து புஜங்காசனம் அப்படிங்கிற யோகாவை அவங்க வந்து த்ரீ ஹண்ட்ரட் செகண்ட்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடித்தாங்க. அந்த அளவுக்கு குழந்தைங்க வந்து நல்ல ஆரோக்கியத்துடன் இருந்தாங்க. அது செய்யறதுக்கு காரணமும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் யோகா. அந்த யோகா என்ன கொடுக்குது நமக்கு? உடல் ஆரோக்கியத்தை கொடுக்குது. அந்த யோகா தான் நமக்கு எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுக்குது. அதனால நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நமக்கு உணவு எவ்வளவு சப்போர்ட் பண்ணுதோ அதே மாதிரி நாம வாழ்கின்ற வாழ்க்கை முறை எப்படி நமக்கு உதவுதோ அதே மாதிரிதான் இந்த மாதிரி ஒரு பயிற்சியும் வந்து நம்ம உடல் நலத்துக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது. அதனால இன்றைய அன்னை தினத்துல எல்லாருமே கூட வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பா யோகா செய்யுங்க, உங்களுக்கு உடல் நலத்தை பெறுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்க அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னோட பெயர் ஜே சக்தி அர்ஜுனன்.
அனைவருக்கும் என்னுடைய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு அன்னையர் அப்படிங்கிற அங்கீகாரமே குழந்தைகள் கிட்ட தான் இருந்து வருது. சோ அப்படிப்பட்ட குழந்தைங்களோட இன்னைக்கு அந்த குழந்தைங்க தன்னுடைய அன்னையருக்கு வந்து நன்றி செலுத்துற விதத்துல இன்னைக்கு ஒரு அழகான ஒரு உலக சாதனை நிகழ்வு நடந்திருக்கு. எந்த முறையில அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வீட்டுல வந்து அம்மா கிட்ட இருந்து சமைச்சு சாப்பிடணும் அப்படிங்கறத வந்து கேட்டிருக்காங்க. அதோட வந்து எங்களுக்கே ஜங்க் ஃபுட்ஸ் வேண்டாம், நாங்க வந்து இயற்கை உணவுகளை சாப்பிடணும் அப்படிங்கறத ஒரு விழிப்புணர்வு அன்னையர்களுக்கு சொல்லணும் அப்படிங்கறத வந்து குழந்தைங்க முன்னெடுத்திருக்காங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சில அன்னையர்களுமே வந்து குழந்தைங்களோட வந்து நாங்களும் யோகா செய்யறோம், நாங்களும் சளைச்சவங்க கிடையாது, என் குழந்தையோட நானும் குழந்தையா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரண்ட்டுமே வந்து அவங்களோட கலந்துட்டு இருக்காங்க. முன்னூறு செகண்ட்ஸ் வந்து புஜங்காசனத்துல தலையில பழங்கள் வளரக்கூடிய மரக்கன்ற தலையில வச்சு அவங்க வந்து அந்த உலக சாதனையை படைத்திருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து உடல் வளம் பெறணும், மனம் வளம் பெறணும் அப்படிங்கிறத வலியுறுத்தியும் கொடுத்திருக்காங்க.
ஏன்னா இன்னைக்கு பார்த்தோம்னா பாக்கெட் ஃபுட்ஸ்னால எவ்வளோ டிசீசஸ் வருது, அவங்களுடைய உடல் உபாதைகள், நம்ம கிட்னி ஃபெயிலியர், அதோட வந்து லங்ஸ், ஹார்ட் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம வீட்டே வந்து நம்ம ஒரு சின்னதா மாடி தோட்டம் அமைச்சு அதுல இருந்து வரக்கூடிய இயற்கை உணவுகளை வந்து நம்ம டெய்லி காய்கறிகளை சாப்பிடணும், பழங்கள் சாப்பிடணும் அப்படிங்கறத வந்து குழந்தைங்க வந்து அழகா எடுத்து சொல்லியிருக்காங்க. இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை எங்களுடைய நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல இருந்து நான் அங்கீகரிச்சு கொடுத்திருக்கேன். ஏன்னா நாலு வயசு குழந்தையில இருந்து அம்மாக்கள் முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்குமே இதுல வந்து கலந்துட்டு இருந்திருக்காங்க. சோ அந்த வகையில இந்த ஒரு உலக சாதனை, புதிய உலக சாதனையை நாங்க அங்கீகரிச்சு நாங்க சான்றிதழும் பதக்கமும் வழங்கியிருக்கேன். ஹேமலதா, சேலத்துல இருந்து நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் டைரக்டர்.